1935இல் நாங்கள் 50 விழுக்காடாக உயர்த்தப் போகிறோம். 2012 நமக்கு 40. அப்போ வந்து இப்போ அதுக்கப்புறம் 50லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டோம். இப்போ நீ 35இல் அடையிற இலக்கை நாங்கள் அடைச்சிட்டோம், எங்களுக்கு அதுக்கு மேலே என்ன? இல்லை நீ பழையபடி கீழே போயிட்டு அங்கிருந்து வா என்று சொல்லுகிறார்களா? அது புரியல. அதே மாதிரி சட்ட பட்டப்படிப்பு
எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம்.
சொந்த அறிவு இல்லை, இவன் செய்யறத கொஞ்சம் மாற்றி போட்டு நாங்கள் செஞ்சு பார்க்குறோன்ற முயற்சி தான். அந்த அளவுக்கு அறிவு இருக்கிறது. அது இல்லாமல் வேறு தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்ற ஒரு செய்தி உழவுற போதே தன்னை சுறுசுறுப்பாக காட்டிக்கொள்ள Annamalai முயற்சிக்கிறார். இவர் சொல்றாருல பணம் எங்க எங்கன்னு கேட்டிருக்காருல, நாமும் தான் கேட்குறோம், எங்கடா எங்க இந்த ஃபண்டெல்லாம் வாங்கினீங்களே, பிஎம் கேர் வாங்கினீங்க என்னன்னு கேட்குறோம்.
நிச்சயமாக வித்திடுது, அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
10,000 கோடி கொடுத்தா கூட புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சிஎம் நேற்று கூட கராரா அறிவிச்சிருக்காரு. இந்த போக்கு சரியா அப்படின்னா மாணவர்களோட எதிர்காலம் என்னன்னு கேள்வி இருக்குது. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக சிஎம் இந்த அளவுக்கு எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னு நீங்க? மும்மொழி கொள்கை வந்து மற்ற மாநிலங்கள்லாம் கத்துருக்காங்க, மற்ற மாநிலம் கத்துக்கிட்டு இருக்காங்க, வட மாநிலங்கள்லாம் கத்துட்டு இருக்காங்க. இங்க வந்து அதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா? அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
உண்மையே இல்லைதான். அது சொற்களை மாற்றி பயன்படுத்துகிறார்.
யார் அந்த அழுத்தத்தை எடுத்துக்கொள் சொல்றது? ஏன் ஒரு எதிர்ப்பு குரலையே நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? மத்திய மாநில அரசுகள் ஒரு சுமூகமான உறவை மக்கள் நலனுக்காக மேற்கொண்டால் என்ன? எல்லாத்துலயும் அரசியல் செய்யணும்னு இல்ல.
எப்பாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து அளவுக்கு மீறி பேசி கீழ்மட்ட மொழியில் பேசினால் அது வன்முறையை உருவாக்கும் நிச்சயமா. அந்த முயற்சிக்கு தான் Annamalai முயற்சி எடுக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பெரிய பேசும் பொருளா மாதிரி இருக்குன்னா, Hindi திணிப்பா அல்லது இந்திங்கிறது ஜனநாயக நடவடிக்கை நாங்கிற பல்வேறு கேள்வி எழுந்து கொண்டிருக்கின்றன. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா BJP தவிர மற்ற எல்லா கட்சிகளும் வலுவாக எதிர்த்து கொண்டிருக்கின்றன. இது குறித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Kolathur மணிகளிடம் சில கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. வாருங்க பார்ப்போம். சார் வணக்கம்.
போராட்டம் அப்படின்னு வர்றபோது கைதிகளை யோசிக்க முடியாது. நான் வைக்கிற கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்றால் அதற்கான விலை கொடுத்து தான் அதை தீர்வு காண முடியும் என்று வருகிற போது தான் போராட்டம் அது. அப்போ அது எல்லாம் எதிர்பார்த்து தான் இதை செய்கிறார் என்று தான் கருதி கொள்ள வேண்டும். ஆனால் இதை ஏன் இப்படிப்பட்ட நிலை மிக நீண்ட காலத்திற்கு பின்னால் வந்திருக்கிறதுன்றதை அரசியல் உலகில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு எல்லா கட்சிகளும் அதை எதிர்த்து கொண்டிருக்கிற போது இந்த தமிழ்நாட்டின் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு கட்சி குறைவான எண்ணிக்கையில் மட்டுமே ஆதரவு பெற்றிருக்கிற அந்த கட்சி, இங்கே இருக்கிற 90 விழுக்காட்டுக்கு மேலான மக்கள் ஆதரிக்கிற ஒரு கொள்கையை ஆளுங்கட்சி எதிர்க்கிறது. எதிர்கட்சியாக இருக்கிற முதன்மை எதிர்கட்சி உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இதை எதிர்க்கிறார்கள். அப்போ இவர்கள் வந்து அப்போ தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் அதை உதாசீனப்படுத்துகிற போது இந்த போராட்டம்
தாமோதர பிரதான் வந்து நீங்க நிதி அதாவது இதுக்கு ஏற்றுக்கலன்னா நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அதே போலயே இப்ப தமிழோட சிஎம்மும் சொல்றாரு, நீங்க நிதி கொடுக்கலன்னா இப்ப நாங்க வரி கொடுக்க மாட்டோம்னா என்ன ஆகுன்ற ஒரு இதை வச்சிருக்காரு. இந்த இந்த மோதல் சரியா?
இது வரத்தான் செய்யும். காரணம், இப்போ வேறு தமிழ்நாடு அரசுக்கோ எந்த மாநில அரசுக்கோ எந்த வருமானமும் கிடையாது. 3 வருமானங்கள் மட்டும்தான். ஒன்று பதிவுத்துறையில் வருகிற அந்த வருமானம், அடுத்தது டாஸ்மாக் அதில் வர்ற வருமானங்கள், இன்னொன்று பெட்ரோலுக்கு போகிற செஸ். இதை தவிர மாநில அரசுக்கு எந்த வருமானமும் இல்லை. எல்லா வருமானத்தையும் அவர்கள் ஜிஎஸ்டி என்ற பெயரால் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் வாங்குகிற போதே அதை தனியாக ஜிஎஸ்டி என்று மொத்தமாக போடுறதில்ல, ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு பிரித்துத்தான் போட்டு வாங்குகிறார்கள். இப்போ வாங்குகிற போதே நேரடியாக தமிழ்நாடு அரசு மாநில அரசுகளுடைய கணக்குக்கு அது வந்துவிட்டால் இந்த சிக்கலே இருக்காது. இவங்ககிட்ட போய் பேசி கொண்டிருக்க வேண்டிய தேவையே இல்லை. பாதி வருமானத்தை நீ வந்து ஒட்டுமொத்தமாக செலவு பண்ணுறது உன் முடிவுப்படி செய்து கொள். ஆனால் மீதி வந்து ஒரு நாட்டினுடைய அந்த ஒரு நாட்டில் வாழ்கிற மக்கள் அவர்கள் வரி செலுத்துகிறார்கள். அந்த வரியில் நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது மாநில அரசுக்கு எதிரான கருத்து அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கருத்து, மக்களை பாதிக்கிற ஒரு கருத்து. அப்போ அதை வந்து நீங்கள் பிரித்து எடுக்கிற போதே ஒன்றும் தனியெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டிய வேலையே கிடையாது. எஸ்ஜிஎஸ்டி என்பதை நேரடியாக தமிழ்நாடு அரசின் கருவூலத்திற்கு அதை வைத்து விடுவதும், மீதி பணத்தை ஒன்றிய அரசு தன் விருப்பத்திற்கு வேணால் அப்போ முடிவு செய்யலாம். வளர்ந்த மாநிலம் வளராத மாநிலம்லாம் அப்புறம் பேசலாம். அதை செய்துவிட்டாலே சிக்கலே இல்லை. வரிகொடா இயக்கம் என்பதே தேவைப்படாது. நேரடியாக எங்கள் வருமானத்தை எங்கிட்ட கொடுத்துரும், உங்கள் வருமானத்தை நீ செய்து கொள், உங்களுக்கு பாதி, உனக்கு எந்த வருமானமும் கிடையாது மாநில அரசு கொடுப்பதை தவிர. இப்போ மாநில அரசு கொடுப்பதில் பாதி பணத்தை உங்களுக்கு கொடுக்குறார்கள், அதில் வேணால் நீ முடிவெடுக்க உரிமை உண்டு. ஆனால் மொத்த பணத்திலும் எனக்குத்தான் உரிமை என்று பேசுகிற போது அந்த சிக்கல் வருகிறது. நாங்கள் விருப்பப்பட்டால் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம் என்று அடாவடி முதலாளிகள் பேசுவதைப் போல இவர்கள் பேசி கொண்டிருப்பது தான் ஜனநாயக விரோதமானது. மக்கள் கருத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
மும்மொழி கொள்கை வந்து மற்ற மாநிலங்கள்லாம் கத்துருக்காங்க, மற்ற மாநிலம் கத்துக்கிட்டு இருக்காங்க, வட மாநிலங்கள்லாம் கத்துட்டு இருக்காங்க. இங்க வந்து அதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா? அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
உண்மையே இல்லை தான். அது சொற்களை மாற்றி பயன்படுத்துகிறார். பல இடங்களில் பார்த்தோன்னா வெற்றி வாய்ப்பு இழந்து விட்டேன்பான், இன்னொருத்தன் தோல்வி அடைந்து விட்டார்னு சொல்லுவான். ரெண்டும் ஒன்று தான்.
இப்போ Hindi படிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு பதிலாக மூன்றாவது இந்திய மொழியை படிக்க வேண்டும்ங்கிறாங்க. இப்போ இதற்கு முறைக்கும் இப்போது புதுச்சேரியை பொறுத்தவரை அவர்கள் பிரெஞ்சு பாடத்தை அதிகமாக எடுத்து படிக்கிறார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் பிரெஞ்சு குடியுரிமை பாதி நிறைய பேருக்கு இருக்குது. பிரெஞ்சு மொழியை மூன்றாவது மொழியாக படிப்பார் தங்களுக்கு வாய்ப்பு என்று கருதி படித்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் படிக்க முடியாது. மூன்றாவது இந்திய மொழி என்று தான் சொல்கிறார். இப்போ ஜெர்மனியெல்லாம் பல பேர் மாற்றி எடுத்தார்கள், ஜெர்மனை படித்தாங்க. இப்போ அதற்கான வாய்ப்பே இல்லை, எல்லோரும் Hindi மட்டும்தான் படிக்கணும். இல்லை இல்லை ஏன் மற்ற மொழிகளை படிக்கலாமே என்றால், ஒரு பள்ளி நடக்குது, அந்த பள்ளியில் இருக்க மாணவர்கள் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு மொழியை கேட்டால் கற்பிப்பது வாய்ப்பு இல்லை. அவர்களே கூட இப்போ வந்து ஆசிரியர் நியமனத்துக்கான நிதி ஒதுக்குற போது இந்திய ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். மற்ற மொழி ஆசிரியர்களை பற்றி எந்த பேச்சும் கிடையாது. அப்போ அவர்களே எதிர்பார்க்கிறார்கள், இதுக்கு மேலே அதிகமாக இவங்க தான் கேட்குறாங்க. ஆளுக்கு ஒன்னொருத்தன் 5 பேர் 5 பேர் கேட்டிருப்பான், 6 பேர் கேட்குறது Hindi தான் கேட்குறாங்க என்று சொல்லி இந்தியை வைப்பார்கள். ஆனால் மீதி இருக்க 45 பேர் கூட எடுத்து சொல்லியிருப்பான். ஆனால் இந்த 6 பேர் கேட்டிருக்காங்க, மெஜாரிட்டி இவங்க தான் கேட்குறாங்கன்னு போடுவான். இப்படித்தான் நடக்க போகிறது. ஏன்னா இப்படி தான் சுற்றி வளைத்து தான் ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றி இருக்கிறார். எனவே விருப்பப்பட்ட மொழியெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி ஒரு வேளை போட்டிருந்தால் நல்லா இருந்தது. மூன்றாவது மொழி என்பது வட இந்தியாவில் சமஸ்கிருதமாக இருக்கிறது, தென்னிந்தியாவில் இந்தியாக இருக்கிறது. நீங்கள் வட இந்தியர்கள் தென்னிந்திய மொழிகளையும் தென்னிந்தியர்கள் வட இந்திய மொழிகள் கூட போடலாம். அப்படியாவது போடுறாங்க. எனி இந்தியன் லாங்குவேஜுக்கு பதிலாக நார்தன் ஸ்டேட்ஸ்லாம் எனி சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் என்றும், வட இந்திய இவங்களுக்கு வேணால் போடு எனி நார்த் இந்தியன் லாங்குவேஜ்னு போடு, அது கூட அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்க முடியும். அது கூட இல்லாமல் வெறும் இந்தியன் லாங்குவேஜஸ் தான். இப்போ வட இந்தியா பூராமே சான்ஸ்கிரிட்டு தான் படிக்கிறாங்க. அப்போ நாட்டின் ஒற்றுமைக்கு ஒரு மாநிலத்தின் மொழி மற்றவர் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்கு பேச்சே இல்லை. அது வந்து சமஸ்கிருதம் மனிதர்கிட்ட பேசுகிற மொழி இல்லை, கல்லுக்கிட்ட பேசுகிற மொழி. அது யார் படித்து எந்த பயனுமே இல்லை. மனிதர்கிட்ட பேசுகிற மொழி ஏதாவது கற்றுக்கிட்டோட பயன் இருக்கும். அதுவும் இல்லாமல் அதை வந்து எடுத்து பாடமாக வைத்துக்கொண்டு அதை கற்பிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு சமஸ்கிருதம் கற்பிப்பான் ஆங்கிலத்தில் கற்பிக்கிறான் அல்லது இந்தியில் கற்பிக்கிறான். சமஸ்கிருத மொழியில் பேசுவதற்கோட இல்லாத நிலையில் என்ன போய் கற்பிக்க? எனவே இது அத்தனையும் பித்தலாட்டம், இந்தியை திணிப்பதற்காக. ஏன்னா இந்தி மொழி என்பது தேசிய மொழி என்ற சொல்லால் பேச ராஷ்டிர பாஷான்னு சொல்கிறான். அப்படி எந்த சட்டத்திலையும் அது கிடையாது. அது ஒன்றிய அரசு அலுவலகங்களின் பயன்பாட்டு மொழி என்றுதான் அதில் இருக்கிறது.
அலுவல் மொழி.
அலுவல் மொழி தான். Official language in the office of union officers தான் சொல்கிறான். For the use of union office தான். ஒன்றிய அரசின் அலுவலகங்களில் பயன்படும் மொழி சட்டம் தானே தவிர எல்லாருக்குமான சட்டமாக சட்டத்தில் எந்த இடத்துலையும் இல்லை. ஆனால் இவங்க அதையே பயன்படுத்திக்கொண்டு ஏதோ இந்திய மொழி வந்து நாட்டுக்கு அதுதான் தேசிய மொழி, அதை படித்தாக வேண்டும், எந்த இடத்துலையும் சொல் இல்லை. தீர்ப்புகளில் அது வந்திருக்கிறது. பல RTIயில் கேட்டபோது தேசிய மொழி என்று ஒரு மொழி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் திரும்ப திரும்ப இந்தியை பற்றியே பேசி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வர சிக்கலுக்கு காரணம். அதுதான்.
இப்ப 10,000 கோடி கொடுத்தா கூட புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சிஎம் நேற்று கூட கராரா அறிவிச்சிருக்காரு. இந்த போக்கு சரியா அப்படின்னா மாணவர்களோட எதிர்காலம் என்னன்னு கேள்வி இருக்குது. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக சிஎம் இந்த அளவுக்கு எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னு நீங்க
இல்லை, அது இந்த மொழிக் கொள்கை, இப்போ புதிய கல்விக் கொள்கை என்பது விசித்திரமாக இருக்கும். இவங்க கல்விக் கொள்கையெல்லாம் ஏற்கனவே இந்தியா விடுதலை பெற்றது அந்த குடியரசானதிலிருந்து ஏராளமான கல்விக் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்குன்னா அவங்கெல்லாம் அந்த பரிந்துரை கொடுத்துருக்கிறார்கள். முதல்ல வந்தது வந்து லட்சுமணசாமி முதலியார் குழு, அவங்க முதலியார், அதுதான் முதல் குழுவாக இருந்தது. அதற்கப்புறம் வந்து கோத்தாரி கமிஷன் இருந்திருக்குது. அதுக்கு பின்னால் குழுக்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. இந்த குழுக்கள் அத்தனையும் ராதாகிருஷ்ணன் அவர் தலைமையில் இருந்தது. எல்லாமே துணைவேந்தராக இருந்தவர்கள். இந்த 3 பேரும் துணைவேந்தர்கள் தான் யூஜிசி சேர்மனாக இருந்திருக்காங்க. அவங்க தான் இருந்திருக்காங்க கல்விக்குழு. ஆனால் BJP வந்தப்போ மட்டும் கடந்த வாஜ்பாய் ஆளும் காலத்தில் ஒரு குழு போடப்பட்டது. அம்பானி பிர்லா குழு போட்டார். அவங்க தான் அயல்நாட்டு கல்லூரிகள் இங்கே வந்து கல்லூரி அமைக்கலாம், சம்பளத்தை அவர்களே நிர்ணயித்து கொள்ளலாம் என்ற பரிந்துரையை கொடுத்து அந்த குழு தான். இப்போ இவங்க போட்டுற குழுவுக்கு இஸ்ரோவில் இருக்க தலைவர் பண்ணுறாரு. முதல்ல ஒரு ஒன்றிய அரசினுடைய செயலாளராக இருந்தவர் இருந்தார். அது ரெண்டாவது குழுவாக திருப்பி மாற்ற போது கூட இஸ்ரோனுடைய தலைவர், கல்விக்கு அவருக்கு தொடர்பே இல்லை. அவரை போட்டு கல்விக்குழு என்ன பரிந்துரை கொடுத்திருப்பார்கள்? கல்வியாளர்களா அவர், மாணவர்களை பற்றி கற்று தெரிந்தவர்களா, புரிந்தவர்களா, எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். மற்ற கல்விக்குழுக்கெல்லாம் ஒரு உறுப்பினர் இருப்பார், கல்வித்துறை செயலாளர் இருப்பார் உறுப்பினராக, எக்ஸ் அபிஷியோ மெம்பர் அவர். ஆனால் இவங்க கல்விக்குழுவில் கல்வியாளர்கள் இருக்க மாட்டார்கள், ஒரு அதிகாரிகள் மட்டுமே இருப்பார்கள். அதிகாரிகள் யார் சொல்லை கேட்பார்கள்? ஒன்றிய அரசின் சம்பளம் பெறுகிற அதிகாரிகள் என்ன முடிவு எடுப்பார்கள்? குழுக்களே அப்படி அமைக்க முடியும் தான், ஆனாலும் கூட இப்படி தான் செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க. இப்போ அவர்கள் என்ன பரிந்துரையை கொடுக்கிறார்கள்னா, கல்வியை நாங்கள் உயர்த்தப் போகிறோம், பரவலாக்கப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். சரி, எப்படி பரவலாக்குறீங்கன்னா, முதல்ல கற்று தேர்ச்சி அடைய முடியாத வாய்ப்பில் ஒன்று திருப்பி தேர்ச்சி அடைவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இடைநிற்றல் கூடாது என்பதுதான் நிறைய முயற்சிகளுக்கு தான் 8ஆம் வரைக்கும் இலவசமாக அப்படின்னு தொடர்ச்சியாக அவர்களை தேர்ச்சி அடைய செய்வது என்பதெல்லாம் வைத்தாங்க. ஆனால் மாணவர்களுடைய உளவியலுக்கு பார்த்து அதை செய்த முயற்சி அது. இவங்க ஒவ்வொரு பொதுத் தேர்வு என்பதைப் போல, ஒரு தொடக்கப்பள்ளி மாணவனுக்கு கூட பொதுத் தேர்வு என்பதைப் போல இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிற இந்த கல்விக் கொள்கை நமக்கு அச்சமாக இருக்கிறது, என்ன செய்ய போகிறாங்கன்னு. அது இல்லாமல் 5ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வு, அதில் தேர்ச்சி அடையாத மாணவன் அப்பயே தொழிற்கல்வி அவனுக்கு கொடுக்கப்படும்.
குலக்கல்வியோட ஒப்பிட்டு பார்க்க முடியுமா என்ன?
இல்லை, தொழிற்கல்வியே கொடுக்கட்டும், தொடர்ச்சியான அகாடமிக் கல்வி, பொதுவான கல்வியை அவன் பெறுவதில்லை. அதுக்கப்புறம் தொழிற்கல்வினா தச்சு தமிழ் அந்த மாதிரி பண்ணட்டும். 5 வயது பையனுக்கு உளியை கொடுத்து தச்சை கொடுத்து மேஜிக் செய்ய சொல்ல போகிறாங்களா இவங்க? அவங்க சொல்கிறான் கார்பெண்டர்லாம் கற்றுக் கொடுப்பாங்கிறான். அது உளியிலும் சுத்தியிலும் வைத்து 5வது படிக்கிற மாணவன், 10 வயது மாணவன் பயிற்சி எடுத்து என்ன பண்ணுவான்? உலக நாடுகளெல்லாம் ஒகேஷன் குரு தொழிற்கல்வி இருக்கிறது. அது செகண்டரி இடைநிலை கல்வியை முடித்தவர்களுக்கு இருக்கிறது.
இவன் தொடக்கப்பள்ளியை முடித்தவங்க கையில் கொடுத்தீங்கன்னா என்ன இருக்கும்? மாற்று. இதுதான் அப்போது வந்து ராஜாஜி இதே பித்தலாட்டம் தான் பண்ணார். அவரும் வந்து இல்லையே தொழிற்கல்வி உலகம் பூரா இருக்கிறதுனா, உலகம் பூரா இடைநிலை கல்விக்கு பின்னால் தொழிற்கல்வி. இவங்க மூணாவது அப்போது 6வது 7வது 8வது வகுப்பு மாணவர்களுக்கு சொன்னார். இவன் என்ன தொழிலை கற்றுக்குவான்? வளர்ந்த மாணவர்கள்னா கூட பரவாயில்ல, தேர்வு செய்வதற்கு அவனால் முடியுமா? ஒரு எதை எடுக்கலாம் என்பது கூட தேர்வு செய்கிற சக்தி கூட அவனுக்கு கிடையாது. பெற்றோர்கள் சொல்வதற்கு பெற்றோர்கள் கல்வியை பற்றியே தெரியாத பெற்றோர்கள் பிள்ளைகள் தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி நிலையில் இவங்க வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இன்னொன்று புதுசாக ஒன்று சொல்கிறாங்க, உயர்நிலை கல்விக்கு அதிகம் பேரை எடுத்து செல்வது எங்கள் இலக்கு என்கிறார்கள். அது ஒன்று சொல்ல ஒரு பித்தலாட்டத்தில் ஒன்று. அது GR என்கிற அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை 1935 நாங்கள் 50 விழுக்காடாக உயர்த்தப் போகிறோம். 2012 நமக்கு 40, அப்போ வந்து இப்போ அதுக்கப்புறம் 50எல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டோம். இப்போ நீ 35 அடையிற இலக்கை நாங்கள் அடைச்சிட்டோம், எங்களுக்கு அதுக்கு மேலே என்ன? இல்லை நீ பழையபடி கீழே போயிட்டு அங்கிருந்து வா என்று சொல்லுகிறார்களா? அது புரியல. அதே மாதிரி பட்டப்படிப்பு முதல் ஆண்டு தோல்வி அடைந்தால் அவனுக்கு சான்றிதழ் வழங்கப்படும், அவன் நின்றுக்கலாம் கல்லூரி விட்டு. ரெண்டாம் ஆண்டு முடிந்தவனுக்கு டிப்ளமோ வழங்கப்படும், அவன் அதோடு நின்றுக்கலாம். மூன்றாவது முடிஞ்சவனுக்கு டிகிரின்னு ஒன்று கொடுப்பாங்களாம். ஆனால் 4ஆம் வகுப்பு 4 ஆண்டுகள்னு சொல்கிறான் பட்டப்படிப்பு, 4ஆம் ஆண்டு முடித்தவர்களுக்குத்தான் நாங்கள் வந்து முழு இதுக்கான பட்டம் கொடுக்க போகிறோம் என்று சொல்லுகிறார். அப்போது முதலாண்டு தோல்வி அடைந்தோடனே வெற்றி பெற வைப்பதற்கு வாய்ப்புகளை பற்றி பேசவாத கல்விக் கொள்கை அவனை வெளியே அனுப்புறதுக்கான கொள்கை தான் வச்சுருக்காங்க. எப்படியாவது நமக்கு அன்ஸ்கில்டு லேபர்ஸ் குறைந்து கொண்டே வருகிறார்கள். எல்லாம் ஸ்கில்டு லேபர், ஒரு ஐடிஐயாவது படிச்சுட்டு அவன் ஸ்கில்டு லேபராக தான் இருக்கான். அன்ஸ்கில்டு லேபர் இல்லாமல் பெரும் முதலாளிகள்லாம் அல்லல் வருகிறார் என்று பார்த்து அவர் அல்லலை தீர்ப்பதற்கு இந்த முயற்சியை முதலாளிகளுக்காக எடுத்திருக்கிறார்கள். மூட்டை தூக்குறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் படிச்சுட்டு போயிட்டான்னு என்ன பண்ணுறது? ஊரில் அந்த காலத்தில் பேசுனது இப்போ இவங்க பேசுகிறாங்க. அப்போ எல்லோரும் இடையில நிற்க செய்ய வேண்டும் என்பது தான் இந்த கல்விக் கொள்கையை தவிர தொடர்ச்சியாக அவர்களை கல்வி பெற செய்ய வேண்டும் என்ற முயற்சியே இல்லாத கல்விக் கொள்கை தான் இந்த கல்விக் கொள்கை. அதனால் நாம் அது கூடாது என்று சொல்லுவோம்.
1938, 1965 போராட்டம் சமகாலத்தில் நீங்க பார்த்துருக்கிறீங்க. இப்ப 2025லயும் இப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்தியா, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் பூரா அங்க வாழக்கூடிய தமிழர்கள் இந்திக்கு எதிராக இன்னைக்கு அமெரிக்காவோட பெரிய அளவுக்கு போராட்டம் இருக்காங்க. இந்த போராட்டம் வலுவடைவது சரியா? இது எது நோக்கி போயிருக்கிறது? வரலாற்று ரீதியாக இந்த போராட்டத்தை, இந்த 2025 இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், ஒரு மக்களை புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் உள்ளவன், அதை கற்பூர புத்தி உள்ளவன் உடனே புரிஞ்சுக்குவான். இது மரமண்டைகளாக இருக்கிறார்கள் இவங்க. 38ல் எதுக்கு எதிர்த்தான்னு தெரியல. 48ல் போராட்டம் நடந்தது, 65ல் பெரிய போராட்டம், இடையில 52 நடந்திருக்கு, அதுக்கு பின்ன நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
உயிர் தியாகம் நடந்தது.
இந்த போராட்டங்கள்லாம் ஏன் மக்கள் நடத்துகிறார்கள்?
இப்போ கல்வியை வந்து தன் பிள்ளை பெற வேண்டிய கல்வியை பெற்றோர்கள் முடிவு செய்ய வேண்டும்னா, ஏன்னா அவன் வயதுக்கு வர வரைக்கும் 18 வயது வரைக்கும் பெற்றோர்கள் தான் முடிவு செய்யணும். கல்வி இல்லாத பெற்றோர்கள் இது தொடர்ச்சி ஏதோ பண்ணிட்டு போட்டோம் என்பதாகத்தான் அவங்களுக்கு என்னென்னு தெரியாது அவங்களுக்கு. அப்போ நாம் வழிகாட்டுவதற்கு பதிலாக வழியை மறிப்பது, அதோடு அவனை நீ வந்து வேலைக்கு போ, உடல் வேலைகளுக்கு போ, உடல் உழைப்பு வேலைகளுக்கு போ அப்படின்னு துரத்துறது தான் அந்த முயற்சி. அப்போ கல்வி பெற வேண்டும், எல்லோருக்கும் பொதுவான அறிவு வர வேண்டும் என்ற சிந்தனையெல்லாம் இவங்களுக்கு இல்லவே இல்லை. மொழி வந்து என்ன அறிவு, Hindi படித்தால் என்ன செய்ய முடியும் அந்த காலத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வடநாட்டுக்கு என்ன பண்ணுவ போவோம்னா, வடநாட்டுக்கு போகிறவன் படிச்சுக்கிட்டு யாரும் வேண்டான்னாங்க. எதுக்கு எல்லாரும் படிக்கணும்னு தான் கேட்குறான். 2 பேரும் எங்கள் ஊர்லேருந்து வியாபாரம் பண்ண போவான் வடநாட்டுக்கு, அவன் தேவையின் காரணமாக கற்றுக்கிறான். நம்ம ஊருக்கு வந்து பானிபூரி விற்கிறவனுக்கு ஒரு அறிவாளி, நம்ம அறிவார்ந்த மண்டை கொண்ட அரியர் வம்சத்தில் வந்த பொம்பளை சொல்கிறா, எப்படி பானிபூரி கேட்ப அப்படிங்கிறா.
சொல்றாங்க.
அவங்ககிட்ட கேள்விகளை எப்படா மொழி தெரியாமல் எங்கள் ஊரில் பானிபூரி விற்பேன்னு கேட்க அறிவிற்றவர்கள் இவங்க, இவ எப்படி வாங்குவேன்னு கேட்குறா இவ. இப்படி அறிவாளிகள் தான் அந்த கட்சி, நிறைந்த கட்சி அது. இந்த அறிவாளிகளே இருக்க கட்சி, காது வழியாக மூளை வழிகிற அறிவாளிகள் உள்ள கட்சி அது. அவங்களாம் இப்படி தான் சிந்திப்பாங்க. வானதி சீனிவாசன் வடக்குந்து வேலைக்கு வர்றாங்க, அவங்ககிட்ட எப்படி நாங்கள் வேலை வாங்குறது ஹிந்தி தெரியாமான்னு சொல்கிறாங்க. ஹிந்தி படிச்சுட்டு தானே இங்கே வர்றான் அவன். ஹிந்தி படித்தும் வேலை கிடைக்காம தான் இங்கே வந்திருக்கிறான். ஏன்னா பீகார்காரன் இங்கே எதுக்கு வர்றான்? அவன் ஹிந்தியிலேயே படிக்கிறான், அவன் எதுக்கு இங்கே வர்றான்? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால்னு பேசிகிட்டு இருக்கிறது தான் இந்த சிக்கல்.
இன்னொரு பாஜகவோட பெண் நிர்வாகி என்ன சொல்றாங்கன்னாக்க, ஹிந்தி கத்துக்கிட்டா நம்ம ரேப்ல இருந்தாலும் தப்பிக்கலாம்னு சொல்றாங்களே.
இப்போ யார் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் இதிலிருந்து. இப்போ நம்ம எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்கார், அன்றாடம் நடந்து கொண்டே இருக்கிறதுன்னு. அது ஒரு சில புரிதல்கள் தான் இல்லாத செயல் தான். நம்ம முதல்ல வன்முறைகள், தலித்துக்கு எதிராக வன்முறை நடக்குதுன்னு சொன்னபோது, வன்முறை நடந்தால் நாம் புகார் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை வந்ததுனால தான் புகார் அதிகமாக கொடுக்குறாங்க. இல்லைன்னா பேசாமல் அமைதியாக இருந்திருப்பாங்க. அந்த காலத்தில் கிராம பஞ்சாயத்து மாதிரி அவங்க ஒரு பஞ்சாயத்து பண்ணி காலில் வந்து மன்னிப்பு கேட்டு போயிருப்பாங்க. இல்லை, வழக்கு கொடுத்தா விசாரணை நடக்கும், அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும் என்ற நம்பிக்கை வந்தது போல் பெண்களுக்கு இப்போ நம்பிக்கை வந்திருக்கு. பாலியல் வன்முறைகள் நடந்தால் நம்ம புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கை வந்திருக்கிறது. பெண்கள் முன் வருகிறார். அவர் நம்ம எதிர்கட்சி தலைவர் சொல்கிறாரு, அப்போல்லாம் இல்லாத வழக்கெல்லாம் நடந்தது, வழக்கு கொடுக்கல. இப்போ நிறைய பேர் வழக்கு கொடுக்குறாங்க. அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகரித்ததுப்பா பெண்கள் உணர்கிறார்கள் தான் அர்த்தமே தவிர இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இன்னொன்று, குற்றங்களை போய் ஒரு இடத்துலையும் போய் முதலமைச்சரோ டிஜிபி போய் தடுத்து கொண்டு இருக்க முடியாது. நடந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா, அதில் ஏதாவது சார்பு நிலை காட்டப்படுகிறதான்னு விமர்சனத்துக்குரியதே தவிர நடப்பது என்பதை பற்றி சொல்ல முடியாது. திடீர்னு திருட்டு நடக்குது, ஒரு விபத்து நடக்குதுன்னா விபத்து நடத்தவுடன் அல்லது ஒரு பாதிப்பு ஏற்பட்டவுடன் அவனுக்கான சிகிச்சை கொடுக்கப்படுகிறதா, ஆக்சிடென்ட் பண்ணவங்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? என்ன தீர்வு காணப்படுகிறது? இதில் தான் நம்ம யோசிக்கணும். நடக்கிறது தடுக்கவே முடியாத பல அதுக்கு பேர் தான் ஆக்சிடென்ட், எதிர்பாராமல் நிகழ்வது தான். அதே போல தான் அவன் பாலியல் வன்முறைகளும் அப்படி தான். அவனுக்கு இடம் வாய்ப்பு எல்லாம் பார்த்து திடீர்னு நடக்கும். அதை எப்படி செஞ்சிட்டு இருக்க முடியும்? இவனை தைரியமாக கொடுக்குறாங்க, போய் செய் செய்யினா கொடுக்குறாங்க, அப்படிலாம் கிடையாது.
அதுக்கு இந்திக்கு முடிச்சு போட எப்படி புரிஞ்சுது?
அதுக்கு தொடரவே இல்லை. அவன் சொல்ல வட இந்தியர்கள்லாம் செய்வாங்க, நீ வட இந்தி மொழியில் கேட்டால் தப்பிச்சு கொள்ளலாங்கிறாங்க. தமிழெல்லாம் செய்ய போகிறதில்ல, வட இந்தியாக்காரன் தான் பண்ணுவான், நீ ஹிந்தி தெரிஞ்சுட்டா சொல்லலாங்கிறாங்க. இதுதான் நான் பொருள், நான் புரிஞ்சுக்கிறேன்.
Annamalai வந்து தொடர்ந்து தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கிறார். இப்ப கூட 2500 கோடி எங்கே, சாலையில் ஒதுக்கப்பட்ட நிதி எங்கேன்றாரு. அதே போல ஹெட் அவுட் மோடின்னு சொல்லி நீங்க ட்ரெண்டிங் பண்றீங்க, நான் வந்து ஹெட் அவுட் ஸ்டாலின் ட்ரெண்டிங் பண்ணணும்னு அவர் இணையதளத்துல பூரா பெரிய வைரல் ஆகிட்டு இருக்காரு. தொடர்ந்து Annamalai ஒரு கான்ஃபிடண்டா சில டேட்டாவை முன் வச்சு பேசுறாரு இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது டேட்டாலாம் இல்லைங்க, அது செயற்கையாக உருவாக்கப்படுவது தான். அது அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தன் 20 ஃபேக் ஐடி வச்சுருக்கவன் அவன். இவன் உண்மையான ஐடியில் பண்ணுறவனுங்க ஃபேக் ஐடி வச்சு பண்ணுறவனுங்க வேறுபாடு.
அவர் வந்து 7 லட்சம் ட்வீட்டை தாண்டிச்சு, இது ஒரு 4 லட்சம்
சரி, இவங்க நான் கேட்குறேன், மோடியை கெட் அவுட் மோடின்னா தமிழ்நாட்டுக்குள் வராத வெளியே போன்னு சொல்கிறோம். ஸ்டாலின் எங்கே போக சொல்கிறாங்க? கெட் அவுட் ஸ்டாலின்னா ஆந்திராவில் போய் ஆட்சி செய்யுங்கிறாங்களா, கன்னடத்தில் போய் ஆட்சி செய்யுங்கிறாங்களா? நம்ம சொல்கிறோம், நீ என் தமிழ்நாட்டுக்கு வேணாம், நீ எங்கேயோ போய் என்னவோ நாசம். இப்படி ஒரு ட்ரெண்ட் பண்ணுறாங்களா? அது கூட அறிவு கிட்டத்தனமாக இருக்கிறார். நாங்கள் ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வேறு ஆட்சி எதிர்பார்க்குறோன்னு ஏதாவது ட்ரெண்ட் பண்ணால் கூட பரவாயில்ல. சொந்த அறிவு இல்லை, இவன் செய்கிறத கொஞ்சம் மாற்றி போட்டு நாங்கள் செஞ்சு பார்க்குறோன்ற முயற்சி தான். அந்த அளவுக்கு அறிவு இருக்கிறது. அது இல்லாமல் வேறு தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்ற ஒரு செய்தி உழவுற போதே தன்னை சுறுசுறுப்பாக காட்டிக்கொள்ள Annamalai முயற்சிக்கிறார். இவர் சொல்கிறார்ல, பணம் எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருக்கார்ல, நாமும் தான் கேட்குறோம், எங்கடா எங்க இந்த ஃபண்டெல்லாம் வாங்கினீங்களே, பிஎம் கேர் வாங்கினீங்க என்னன்னு கேட்குறோம்.
DMK.
அதுக்கு பதில் இல்லை. நீ வந்து எதுக்கு இத்தனை முதலாளிங்கெல்லாம் பணம் வாங்கியிருக்க, என்ன செஞ்சேன்னு கேட்குறோம். அதுக்கு பதில் இல்லை. 1,70,000 கோடி என்னென்னமோ சொல்லிட்டுலாம் ராஜாவை சொன்னாங்க. 5 லட்சம் கோடி ஒரு பாப்பாத்தி இதில் இருந்துகிட்டே பண்ணான். அதை பற்றி ஒரு பேச்சும் இல்லை. அதே சிஏஜி தான் இந்த ரிப்போர்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த சிஏஜி ரிப்போர்ட்டை பேசி அவ்வளோ கத்துனீங்களே, இந்த சிஏஜி ரிப்போர்ட்டுக்கு ஏன் பேசலை? இப்போ நாணயமானவர்களாக இருந்திருந்தால் நாங்கள் திருடிய பணம் உங்களுக்கு வந்து விட்டதா என்று நாங்கள் கேட்கிறோம். Annamalai கேட்குறோம், ஏன் இவ்வளவெல்லாம் 2000 கோடியெல்லாம் கணக்கு கேட்டுருக்கியே, 5 லட்சம் கோடியை பற்றி ஏன் கேள்வி எழுப்பவில்லை? உங்களுக்கு ஏதாவது பிரித்து கொடுத்தாங்களா பங்கு என்று நம்ம Annamalai யில் தான் கேள்வி கேட்கணும். அவர்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். அதை ஏன் சொல்லவில்லை? ஏன் பிஎம் கேருக்கு இல்லை, ஆடிட்டிங் இல்லை? அது வந்து இது அரசு கணக்கே வராதுங்கிறாங்க, ஆடிட்டுக்கு வராதுங்கிறாங்க. அதாவது அரசு சின்னத்தை போட்டு மோடி போஸ்ட் கொடுத்து செய்யப்பட்டது பிஎம் கேர். அதுக்கு இல்லைங்கிற ஆடிட்டிங் இல்லைன்னா என்ன பொருள் அதுக்கு? இப்போ நான் திம்பேன், வசூல் பண்ணால் எடுத்துகிட்டு கூட போனீங்க, கேட்கக்கூடாது என்பது தானே.
அப்போ இவர்கள் வந்து இந்த சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்துட்டு பேசுவது என்பது இவங்களுடைய தவறுகளை மூடி மறைக்க. ரஃபேல் ஃபைல் காணாமையே போயிடும். அவங்க போட்ட விலை என்ன, நீ போட்ட விலை என்ன? இப்போது அம்பானி மீது குற்றச்சாட்டு வந்து அமெரிக்காவில் அதன் மீது வழக்கு வந்த உடனே அதை ஏதாவது திருத்த முடியுமா சட்டத்தை என்ற முயற்சி நீங்கள் ஏன் செய்கிறீங்க? இல்லை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி சில செய்திகள் பேசப்பட்டன. இவங்களுக்கு ஒரு வாடகைக்கு வாய் ஒன்று எடுத்திருந்தால் அதை வாய் வழியாக பேசினார்கள். 22ல் இந்தி பள்ளி நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க, பெரியார் தான் முதலில் தொடங்கினார் என்று பேசினார்கள். நீ ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கல, பெரியார் எழுதியிருக்கிறார், நான் தான் கொண்டு வந்தேன்னு எழுதியிருக்கிறத படிச்சுட்டு பேசுகிறேன். இது வந்து அவர் சொல்லாமல் தான் உங்களுக்கு தெரியாது. உங்களைப் போல் உண்மைகளை மறைக்கிற மனிதனாக இல்லாமல் நேர்மையாக சொல்லுகிற மனிதனாக இருந்ததால் தான் இதெல்லாம் பேச முடியுது. அவர் காங்கிரஸை விட்டு நவம்பர் 1925 இறுதியில் வெளியே வந்தார். மார்ச் மாதமே எழுதினார், தமிழுக்கு துரோகமும் இந்தியின் ரகசியமும் என்ற தலையங்கத்தை எழுதினார். 3 மாதத்தில் எழுதினார் கட்சி விட்டு வந்த பின்னால். அதிலிருந்து தொடர்ந்து, ஏன்னா உள்ளேயே வந்து அதை பற்றி ஒரு கட்டத்தில் பேசுகிறாரு, இருந்தாலும் வெளிப்படையாக ஒரு தலையங்கமாக தன் ஏட்டில் எழுதி வெறுத்தது அப்போ தான். தொடர்ந்து மாநாடுகள் தீர்மானம், 30ல் நீள மாநாடு, பெரிய மாநாட்டு தீர்மானங்களாக நிறைவேற்றி அதுக்கு தொடர்ச்சியாக அதை போட்டு வர்றாங்க. அப்போ வந்து பாடமொழியாக கொண்டு வந்து வைக்கிறாங்க மாணவர்களுக்கு. 48லேயும் பாடமொழியாகத்தான் வைக்கப்படுகிறது. ஆனால் 65ல் வந்து இல்லை அலுவல் மொழி என்று மாறுகிறது. அப்போ வந்து பாடங்களாகத்தான் வைத்தார். மாணவர்களை படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் அப்போது ஏற்படுத்தப்பட்டது. கல்வியிலே திணிச்சது அப்போது தான். மீண்டும் கல்வியிலே இப்போ தான் திணிக்கிறாங்க. 65ல் நடந்தது வந்து சட்டமாக போட்டு அலுவல் மொழி சட்டம் தான். அலுவல் மொழி சட்டத்திலும் அதற்கான விதிகளில் 63ல் சட்டம் ஏற்றிட்டாங்க. அதில் வந்து ஏபிசின்னு மாநிலங்களை பிரித்து இந்த மாநிலங்களுக்கு இந்தியில் மட்டுமே தொடர்புகள் இருக்கும், இந்த மாநிலத்துக்கு இந்தியும் கூட ஆங்கில மொழிபெயர்ப்பும் இருக்கும், தென்னாட்டு மாநிலங்களுக்கெல்லாம் ஆங்கிலத்தில் மட்டுமே தொடர்பு இருக்கும் என்று தான் அந்த சட்டம் 63 அலுவல் மொழி சட்டம். அதற்கு விதிகள் எழுதப்பட்டது 1976ல். 76 ஜூனில் தான் எழுதப்பட்டது விதிகள். அப்போ 76 ஜூன்னா நினைவு இருக்கலாம், 76 ஜனவரி 31 திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. திமுக தலைவர்கள் எல்லாம், முன்னணி தலைவர்கள் பூராவுமே சிறையில் இருக்கிறார்கள். திராவிட கழக தலைவர்கள்லாம் சிறையில் இருக்கிறார்கள். அப்போ மிசால் எல்லாம் கைது பண்ணிருந்தாங்க. அப்போது தான் விதி எழுதுறாங்க. கைது செய்து 5 மாதத்துக்கு பின்னால் தான் விதி எழுதப்படுகிறது. ஆனால் அந்த விதி முதல் விதி, இந்த சட்டத்துக்கு என்ன பெயர் என்பது முதல் உட்பிரிவு. ரெண்டாவது உட்பிரிவு, இந்த சட்டம் இந்தியா முழுதும் தமிழ்நாட்டை தவிர இந்த விதிகள் நடைமுறையில் இருக்கும் என்று சொல்கிறார். It shall extend to the whole of India except the state of Tamil Nadu என்று அந்த சட்டத்திலே எழுதப்பட்டது.
அப்போ அப்படி சட்டத்தில் உங்கள் விதியே அனுமதித்திருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அந்த விதி திருத்தப்படவில்லை, அகற்றப்படவில்லை. விதி இருக்கிற போதே இதை செய்கிறீர்கள் என்று தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இப்போ சட்ட பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கிறது, உங்கள் அலுவல் மொழி சட்டம் அதை சொல்லுகிறது. ஆனால் நீங்கள் கொண்டு வந்து இப்போ நினைக்கிறீங்க அலுவல் மொழி என்பதை தாண்டி இப்போது பாடமொழியாக மீண்டும் முயற்சி செய்கிறது. ராஜாஜி அப்போது செய்தாரோ அதை இப்போது திருப்பியும் செய்கிறீர்கள். இப்போ காங்கிரஸ் காலத்தில் அலுவல் மொழி தான் சிக்கலாக இருந்தது, கல்வி மொழியாக Hindi வரல. இப்போ கல்வி மொழியாகவும் அதை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அப்போ தொடக்கத்தில் வந்து பெரியார் எதிர்த்தார்னு பெரியாரை மட்டும் சொல்ல முடியாது. பெரியாரோடு தமிழ் அறிஞர்கள் வந்தார்கள், எல்லா மதத்துக்காரும், பார்ப்பனர்கள் பெரியாரோடு போராட்டத்தில் இருந்தார்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், துறவிகள்லாம் வந்தாங்க பெரியாரோடு போராட்டம், துறவிகள்லாம் கலந்து கொண்டார்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்தி எங்களுக்கு பாடமொழியாக வேண்டாம் என்ற போராட்டத்தில் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். அப்போ அது பெரியார் அதை முன்னெடுத்திருந்தாலும் அவர் ஒருங்கிணைத்திருந்தாலும் எல்லாரும் வந்தாங்க. காங்கிரஸ் சேர்ந்த ஒரு சோமசுந்தர பாரதியார், அவர் ஒன்றும் ஆமாம் மறைமலையில் கட்சி இல்லாத ஒரு துறவின்னு கூட வச்சுக்கோங்க அவரை. அவரும் தனி மொழி இயக்கம் மட்டும் தனி மொழி இயக்கம் நடத்தியவர். ஆனால் சோமசுந்தர காங்கிரஸிலிருந்து வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர். எப்படி Hindi திணிக்கிறீங்கன்னு. அப்படி ஒரு நிலை இப்போ இல்லை. பாடமொழியாக ஆக்குற மொழி அப்போது, இப்போது அலுவல் மொழியாக மட்டுமே சட்டம் இருக்கிற இந்த நேரத்தில் பாடமொழியாகவும் கொண்டு வர முயற்சி செய்கிறீர்கள். அப்போ சட்டத்தை மீறுவது நீங்கள், ஒழுங்காக சட்டத்தை கடைபிடியுங்கள் என்று போராடி கொண்டிருப்பவர்கள் தமிழ்நாட்டு மக்கள்.
வேற வேற வகையான வன்முறை ஏற்பட்டு கூடாதுங்கிற கவலை அந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்லை, இப்போ எல்லாம் வன்முறை ஏற்பட்டதுன்னு வந்து அவங்க எதிர்பார்க்கிற என்னமோ, வன்முறை இங்கே அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்காது என்று நான் கருதுகிறேன் இந்த நிலையில். ஏன்னா இப்போ வன்முறைக்கான தேவையே வரல. இப்போ கைது நடவடிக்கை இருந்தால் கைது நடவடிக்கை சிறைக்கு போக தயாராக இருக்கணும் தான் பண்ணுறாங்க. அது வன்முறையை உருவாக்காது. எப்பாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து அளவுக்கு மீறி பேசி கீழ்மட்ட மொழியில் பேசினால் அது வன்முறையை உருவாக்கும் நிச்சயமாக. அந்த முயற்சியில் தான் Annamalai முயற்சி எடுக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அவங்களுக்கு நிச்சயமாக அவங்க வந்து அது வன்முறை பேச்சுக்கு வன்முறை பேச்சு மட்டுமே பதிலாக இருக்குமா, வன்முறை செயல்கள் பதிலாக இருக்குமான்னு அவங்ககிட்ட தான் இருக்குது. அது Annamalai போன்றவர்கள் அவருடைய ஆட்கள் தான் முடிவு பண்ணணும்.
மாதிரியான ஒரு இந்திய இணைப்பு சார்ந்து வரலாற்று சார்ந்த பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரியான ஒரு விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற முடியாது.
நன்றி தோழர்.